Senthur real estate. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் அடுத்து காடம்பாடி அருகில் ஒரு ரெண்டு ஏக்கர், அதை தான் நம்ம பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த ரெண்டு ஏக்கர் பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கருக்கு அடுத்து எல்லாமே லே லேஅவுட்டுங்க, குடியிருப்பு இருக்குங்க. இந்த ரெண்டு ஏக்கரை தாண்டி தான் போக வேண்டியிருக்கு. இது அதுக்கு முன்னாடியே தார் ரோடு பேஸ்லேயே ஒரு ரெண்டு ஏக்கர், அந்த ரெண்டு ஏக்கர் அந்த நிலத்தை இப்போ காமிச்சிட்ருக்குறேங்க. நல்ல செவ்வக வடிவில் இருக்குங்க. இதுக்கு அடுத்து தான் உங்களுக்கு நல்லா நல்லா குடியிருப்பு இருக்கிற ஒரு லேஅவுட், ரெண்டு லேஅவுட் இருக்குங்க. இது சூலூர் மெயின் கேட்லேருந்து சரியாக ரெண்டாவது கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ப செவ்வக வடிவில் நல்லா ரோடு மட்டத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. சைட் ப போடுறவங்களுக்கு நல்ல ஏற்ற இடம் இது. இது காடம்பாடி அருகிலுங்க, சுற்றியும் குடியிருப்புகள் இருக்கிற இடங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. இதுக்கடுத்து லேஅவுட்டெல்லாம் இருக்குங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னாலும் இதனோட விலை நிலவரம் தெரியணுன்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.